வணக்கம், நான் வேலு. நாம் இப்போது கோவாவில் இருக்கோங்க. நம்ம கோவாவில் இன்றைக்கி மூணாவது நாள். முந்தின எபிசோடு பார்த்துருப்பீங்க. சூப்பராக South Goa package tour, one day tour package எடுத்து சூப்பராக என்ஜாய் பண்ணி சுற்றி பார்த்தோம். இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னா, நார்த்து கோவா ஃபுல்லாக நாளைக்கு சுற்றி பார்க்கலான்னு ஐடியா. இன்றைக்கி நாம் ஷாப்பிங் பண்ணுறது, அடுத்தாப்பில் அங்கே ஸ்விம்மிங் பூலில் குளிக்கிறது. ஸ்விம்மிங் பூலில் வந்து 9 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தான் அலௌடான் குளிக்கிறதுக்கு. நம்ம காலையிலே வெளியே போகிறதுனால ஒரு நாள் கூட குளிக்க முடியல. இன்றைக்கி சூப்பராக ஸ்விம்மிங் பூலில் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு ஷாப்பிங் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பீச் 1 2 பார்த்துட்டு அப்படி இன்றைக்கி பொழுது கழிக்கலாம். நாளைக்கு நம்ம நைட்டு ஏர்போர்ட்டுக்கு போகிறதுனால நாளைக்கு நார்த்து கோவா ஃபுல்லாக நாளைக்கு காரில் சுற்றலாம். இன்றைக்கி சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதான் நம்ம ரூம் வந்தால் இருக்குது. செல்வகுமார் அங்கே இருக்கார். சூப்பராக இருக்குது. இன்றைக்கி நீச்சல் குளத்தில் குளிச்சு எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட் டைம் நீச்சல் குளத்தில் இது வரைக்கும் குளிச்சது கிடையாது. இன்றைக்கி என்ஜாய் பண்ண குளிச்சு அப்படியே வெளியே காலையில் மணி 8:30 ஆச்சு, கிளம்பியாச்சு. அப்படியே வெளியே போய் டிஃபன் சாப்பிட்டு அடுத்தடுத்து என்ன செய்யலாங்கிற பார்க்கலாம். ரெடி ஆகிட்டு இருக்காங்க செல்வகுமாரும் வெங்கட்ராவும். கிளம்புவோம். நேற்று காலையில் எல்லாம் சாப்பிட்டோம். ரூம் பக்கத்தில் இருக்குது. நேற்று நைட்டு இதை சாப்பிட்டோம். இன்றைக்கி அப்படியே வெளியே போகலான்னு ஒரு ஐடியா. நேற்று நைட்டு பார்த்தோம் இல்லையா, தமிழ் ஹோட்டல், அங்கே போகலாம். அது மெயின் ரோட்டில் இருக்குது. இதுலேருந்து கொஞ்சம் ஒரு 500 மீட்டர் நடந்து வெளியே போனோம்னா மெயின் ரோடு வரும், அங்கே இருக்குது. அங்கே போய் நம்ம ஊர் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சாப்பிட்லாம். வாங்க, ஹோட்டலுக்கு தான் போயிட்டுருக்கோம் டிஃபன் சாப்பிட. மணி 8:39 ஆகுது. நடந்து போகிறதுக்கு ஒரு 20 நிமிஷம் ஆகும், 10-15 நிமிஷம் ஆகும் மெயின் ரோடு. நம்ம பீச் பக்கம் ரூம் போட்டிருக்கனால வெளியே போகிறது கொஞ்சம் நேரம் ஆகும். மெயின் ரோடு போக ஒரு 500 மீட்டர் நடக்க வேண்டியிருக்கும். ஆனால் பீச்சுக்கு 200-300 மீட்டர்லேயே நடந்து போயிடலாம். பக்கத்தில் தான் இருக்குது பீச்சு. அப்படியே வெளியே போய் சாப்பிட்லாம். சாப்பிட்டு இன்றைக்கி என்னென்ன பண்ணலாங்கிற ஒரு ஐடியா பண்ணலாம். ஒரு ஐடியா கிடைக்கும். அப்படியே போகலாம். சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. தமிழ் உணவகம், Tamil restaurant, McDonald building opposite. இந்த லேண்ட்மார்க் பேர் மேக்டொனால்டு. இது ஆப்போசிட்டில் தான் இருக்குது இந்த தமிழ் உணவகம். இந்த இருக்குது பாருங்கள் பக்கத்தில். நேற்றே வந்து போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த உணவு நாளைக்கு சாப்பிட வரலாம்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி சாப்பிட போகலாம். என்ன இருக்குன்னு பார்த்து டேஸ்ட் பார்த்து ஓனர்கிட்டையும் பேசி பார்க்கலாம். உள்ளே போய் சாப்பிட்லாம். அதே தமிழ் உணவு சாப்பிட்லாமா? உள்ளே போய் நம்ம தமிழ் ரெஸ்டாரண்ட், தமிழ் உணவகத்துக்கு வந்திருக்கோம். தோசை எப்படி இருக்குன்னு சாம்பிள் பார்ப்போம். சாம்பார் எப்படி இருக்குது, சட்னி எப்படி இருக்குது, என்ன சாப்பிட மாதிரி இருக்காங்க.
உண்மையிலே நம்ம ஊர் டேஸ்ட் இருக்குங்க சாம்பார். நெய் வச்சு அப்படியே மணக்க மணக்க நெய் போட்டுருக்காரு பாருங்கள். மாஸ்டர் நேரத்தை பேசியாச்சு மாஸ்டர்கிட்ட. அப்படி நெய் தெரியுது உங்களுக்கு, மணக்க மணக்க நெய் போட்டு தக்காளி சட்னி சட்னி
சரி,
நம்ம ஊர் சாம்பார் மாதிரி இருக்குது.
எவ்வளோ ரேட்டு? தோசை எவ்வளோங்க?
தோசையெல்லாம் இங்கே கோவாவில் வந்து சாப்பாடு
இல்லை இல்லை, எவ்வளோங்க அந்த வீடியோவுக்கு சொன்னேன்.
120 ரூபா ரேட்டு கேட்டாச்சு. 120 ரூபா இப்போயே சொல்லிட்டாரு. நம்ம சாப்பிட்ட பிறகு எப்போதும் ரிவ்யூ பண்ணுவோம். இப்போவுமே ஓனர் தமிழ் ஓனர், அதனால் ரேட்டு கேட்டால் 120 ரூபா சொன்னார். கோவாவில் சாப்பாடை பற்றி ரேட்டை பற்றி கேட்காதீங்க. நீங்கள் மற்ற எதுனா ரேட்டு கேளுங்க, சாப்பாடு ரேட்டு கேட்டால் சாப்பிடுங்க. ஓகே. ஒரு தோசை நம்ம ஊரில் 40 ரூபா தோசை, கோவாவில் 120 ரூபா.
டேஸ்ட் எப்படின்னா
சாப்பிடுவோம். அப்புறம் என்ன அதுக்கு தான் வந்திருக்கோம். சாப்பிடுவோம். நம்ம தமிழ் கடையிலே ஃபிஷ் இருக்குது, சூப்பராக போயிருக்காங்க. ஆனால் ரேட்டு தான் எவ்வளோன்னு தெரியல, கேட்போம் எல்லாத்தையும். என்ன மீன்?
ஐல ஐல ஐல
ஐல மீன்.
ఇలా
ஆம்லேட் சொல்லியிருக்கோம். எல்லாத்தையும் பார்ப்போம். சிவகுமார் டேஸ்ட் பார்க்குறேன், எடுத்து பாருங்கள் எப்படி இருக்குது டேஸ்ட்டு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
கேரளாவில் மாதிரியே நல்லா இருக்கு.
ஆ, கேரளா டேஸ்ட் இருக்குது.
கேரளாவில் ஐல மீன் சாப்பிடுவோம்ல, டேஸ்ட்
அதே மாதிரி கேரளா டேஸ்ட் இருக்குது.
ఆమ్లెట్ పిలుస్తారు
ஆம்லேட் கூட வச்சுருந்து
ஒரு రౌండ్.
ஆம்லேட்டாக ஒரு முட்டை தானே சாப்பிடலாம். முட்டை தோசை வந்துருச்சு. சூப்பராக முருவலை போட்டுக்காரு மாஸ்டர். டேஸ்ட் பார்ப்போம். தமிழ்நாடு ஸ்டைல் என்னன்னா ஆந்திரா ஸ்டைல் மாதிரி இருக்கும். ஆந்திராவில் எப்படி தான் கலக்கி எல்லா பக்கம் போடுவாங்க, அதே டைப்பில் இருக்குது. நல்லா இருக்கும்.
சாம்பார் நல்லா இருக்கு.
சாம்பார் சூப்பர். நம்ம ஊர் சாம்பார். சரி, நம்ம ஊர் சாம்பார் டேஸ்ட் சாப்பிடுவோம். బాగుందన్నా? చెప్పనా?
చాలా బాగుంది.
సాంబార్ టేస్ట్ ఎక్కడ ఉంది?
మన ఆంధ్ర మాదిరిగా ఇరుకు, ఆంధ్ర మాదిరిగా బాగుంది.
తెలుగులో చెప్పనా?
సారీ, ఆంధ్ర మాదిరిగా బాగుంది. కోడిగుడ్డు అట్టు, ఎగ్ అట్టు, గీ రోస్ట్ అట్టు బాగుంది.
బాగుందా?
సాంబార్ బాగుంది.
బాగుంది.
தோசை சூப்பராக இருக்குது.
సూపర్ ఉందా?
தோசை ஆம்லேட்டு மீன் ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா அருமையாக இருக்குது. கேரளா அயில மீன் சாப்பிட்ற மாதிரி இங்கே அயில நல்லா தான் இருக்குது. மீன் தான் ரொம்ப சூப்பர்.
ஓகே. தமிழ் ஹோட்டல் ஓனர் பேர் இருக்குது, ஃபோன் நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. பில்லு பாருங்கள், 907 ரூபா பில் போட்டுக்கோங்க. தோசை 120, முட்டை தோசை 100 ரூபா, தண்ணி கேன் 20 ரூபா போட்டிருக்காங்க. ஆம்லேட் 40 ரூபா, மீன் 180 ரூபா. பில்லை கொடுப்போமா?
கலங்கோடு பாகா ரோடு.
பாகா ரோட்டில் இருக்குது. களங்கோடு பாகா ரோட்டில் இருக்குது நம்ம கடை. தமிழ் ரெஸ்டாரண்ட்டு, தமிழ் உணவகம்.
தமிழ் உணவகம்.
பேரே தமிழ் உணவகம் வச்சுருக்காங்க. தமிழ் வச்சுருக்காங்க. அதுவும் எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம்,
தோசை சாப்பிட்டோம், முட்டை தோசை சாப்பிட்டோம், ஆம்லேட் சாப்பிட்டோம். எல்லாம் நம்ம ஊர் டேஸ்ட் இருக்குது. சாம்பார் சூப்பர். அதில் நம்ம ஊர் சாம்பார். உங்கள் நம்பர் சொல்லுங்கள், ஃபோன் நம்பர்.
நம்பர் 8806900752.
ஆமாம், நம்ம ஊர் மக்களை வந்து சாப்பிடணும்னா வாங்க. அருமையாக கவனிக்கிறார் அண்ணாச்சி. நேரத்தே வந்து பார்த்தோம். இன்றைக்கி காலையில் இங்கே தான் சாப்பிடணும்னு நினச்சி முடிவெடுத்து வந்தோம், சாப்பிட்டோம். ஓகே பாய்ண்ணா. Bye. Okay, thank you, thank you. Okay, சாப்பிட்டோம். Bye, thank you. Super super வந்து பாய். நம்ம பாய் சூப்பராக கவனிச்சுக்கிட்டாரு. தோசை சூப்பராக போட்டு தந்தார். ஆமாம், நம்ம பாய் பார்த்துக்கோங்க. இவர்கிட்ட சொன்னீங்கன்னா அருமையாக போட்டு தந்தார். தோசை எல்லாமே, ஆம்லேட்டு, முட்டை தோசை, மீன் கீன் எல்லாமே. நம்ம பையன் சூப்பராக கவனிச்சுக்கிட்டான். நன்றி. போகலாம். இந்த தமிழ் உணவகத்துக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு அடுத்த இடத்துக்கு கிளம்பலாம். பாய், நன்றி. தமிழ் உணவகம், வணக்கம். அடுத்த வருஷம் நம்ம கோவா வந்தோம்னா நம்ம அண்ணாச்சி கடைக்கு வரலாம். வாங்க, பாய். இந்த மெக்டொனால்டு பக்கத்தில் தமிழ் உணவகம் இருக்குது. இதான் சென்ட்ரு இந்த ஏரியாவுக்கு. 967 ரூபா ஆச்சுங்க. 2 முட்டை தோசை, 3 நெய் ரோஸ்ட்டு, ஒரு ஆம்லேட்டு, ஒரு ஃபிஷ்ஷு, ஒரு வாட்டர் பாட்டிலு.
பரவாயில்ல தானே? பரவாயில்ல, ரேட்டு கம்மி.
எல்லா பக்கமும் இதே ரேட்டு 967 ரூபா சாப்பிட்ருக்கோம். கோவா பொறுத்தளவு டிஃபன், லஞ்சு, சாப்பாடு கை ரேட்டு. மற்றபடி லிக்விட் ஐட்டம் எல்லாமே, லிக்கர் ஐட்டம் எல்லாமே ரேட்டு கம்மி. சாப்பாடெலாம் கண்ணை மூடிட்டு கொடுத்தா தான் முடியும். சரி வாங்க, அடுத்த இடத்துக்கு என்ன இருக்குது என்னங்கிறத பார்த்து போகலாம். அப்படியே போயிட்டுருக்கோம், போகலாம். சாரிங்க, ஒன்றே ஒன்று தப்பாக சொல்லிட்டேன். ஆட்டோ கிடையாதுன்னு சொன்னேன். ஆட்டோ இருக்குது, ஆட்டோ ஸ்டாண்டு இருக்குது, ஆட்டோ இருக்குது. ஒன்று ஏதோ குறிப்பிட்ட 1 2 ஆட்டோ தெரியுது நம்ம கண்ணுக்கு. மூணாவது நாள் இன்றைக்கி இது வரைக்கும் பார்க்கல. இன்றைக்கி ஆட்டோ பார்த்துட்டேன், ஆட்டோ ஸ்டாண்டை. நான் ரோட்டில் ஆட்டோ தெரியல, இன்றைக்கி ஆட்டோ பார்த்தேன். நம்ம சொன்ன தப்பு, சாரி, மன்னிச்சுக்கோங்க. நேற்று வீடியோவில் ஆட்டோவே கிடையாது, கண்ணால் பார்க்கலன்னு சொல்லியிருந்தேன், மன்னிச்சுக்கோங்க. ஆட்டோ பார்த்துட்டேன், 3 ஆட்டோ நிற்கிது. ஆனால் ரோட்டில் ஆட்டோ தெரியல. நான் 3 நாள் ட்ராவல் பண்ணல, ஆட்டோ ரோட்டில் பார்க்கல. இன்றைக்கி ஆட்டோ ஸ்டாண்டே பார்த்தாச்சு, 3 ஆட்டோ நிற்கி. ஏதோ 1 2 பார்த்துக்கலாம். நம்ம ஊர் மாதிரி டர்ருன்னு ஆட்டோ மாதிரி ஆட்டோலாம் கிடையாது, ஃபுல்லு காரு பைக்கு தான். ஏதோ 1 2 ஆட்டோ நிற்கி, அவ்வளோதான். அது எந்த அளவுக்கு கொடுத்துருக்கான்னு தெரியல. சரி போகலாம், நம்ம அடுத்த இடத்துக்கு போகலாம். இன்றைக்கி ஃபுல்லாக ஷாப்பிங் தான். ஆரம்பிக்கலாமா? நாம் இது வரைக்கும் அருவியில் குளிச்சிருக்கோம், அணையில் குளிச்சிருக்கோம், குளத்துல குளிச்சிருக்கோம், மடையில் குளிச்சிருக்கோம், மோட்டரில் குளிச்சிருக்கோம், ஆற்றுல குளிச்சிருக்கோம், கடலில் குளிச்சிருக்கோம். ஸ்விம்மிங் பூலில் இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம குளிக்க போகிறோம். குளிப்போமா? ரெடியா? வாங்க போகலாம்.
ஆ இல்லை குளிக்கலாமா?
சும்மா எல்லாம் உள்ள இருக்கீங்களா? ஆள் அவ்வளோ இருக்குது,
வீடியோ எடுக்க.
எனக்கு அது தெரியாதா?
அது சும்மா கையில் வச்சு கொண்டாங்க. பேர் தெரியுதான் பாருங்க,
ஆ தெரியுது,
பக்கத்தில் வாங்க.
நல்லா இருக்கு.
ஃபஸ்ட்டு பக்கத்தில் கொண்டாங்க சொல்லுங்க. ஆற்றுல குளிச்சிருக்கோம், குளத்துல குளிச்சிருக்கோம், அருவியில் குளிச்சிருக்கோம், கிணத்துல கூட குளிச்சிருக்கோம், மோட்டரில் குளிச்சிருக்கோம், மடையில் குளிச்சிருக்கோம், கடலில் குளிச்சிருக்கோம். ஸ்விம்மிங் பூலில் இதை ஃபஸ்ட்.
கொஞ்சம் தெரியல வேலு, தெரியல.
ஆ அது தெரியாது, ஓடும்.
படம் ஓடுமா?
டச் பண்ணுங்க,
ஆ ஓடுது ஓடுது.
வருதா? நீ வரல, கொண்டாங்க கொண்டா, கையில் கொண்டாங்க, கையில் கொண்டா வச்சுக்கிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் வரேன், இருங்க. இதில் இருக்கு, இதில் வைப்போம். வேண்டாம் வேண்டாம், நனைஞ்சிரும்.
கொண்டாங்க கொண்டாங்க, நான் வச்சுக்கிட்டேன்.
இது நல்லா தெரியுது வேலு.
எப்படி இருக்கு ஸ்விம்மிங் பூல்? ஃபஸ்ட் டைம் சூப்பராக இருக்குங்க. கோவாவில் வந்தால் நமக்கு நீச்சல் குளத்தில் குளிக்கணும்னு இருந்திருக்கு. முதல் முறையாக நீச்சல் அடித்து பல வருஷம் ஆச்சு. நீச்சல் வர மாட்டாங்க, 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. கிணத்துல நீச்சல் அடிச்சு நம்ம ஆளுக்கு வரட்டும், எடுக்கலாம். எப்படி இருக்கு?
நீச்சல் குளம் சூப்பராக இருக்கு.
ஆ வாயில் வச்சு பாருங்க, உப்பு தண்ணி, தண்ணி உப்பு தண்ணி, தண்ணி உப்பு தண்ணி மாதிரி இருக்கு.
நான் தண்ணியை குடிச்சு பார்க்குறேன், படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கா?
சூப்பராக குளிச்சு ஒரே ஒரு தடவை குளிச்சிருக்கேன் குற்றாலத்தில்.
இது நீச்சல் குளத்துக்கு முன்னாடி குளிச்சிருக்கா நீங்கள்?
அது பிறகு தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது செகண்டு.
நான்லாம் இதான் ஃபஸ்ட்டு, இதான் ஃபஸ்ட் டைம் நீச்சல் குளம்.
ஆ நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. சிங்கத்தை காட்டில் பார்த்துருப்பேன், மேட்டில் பார்த்துருப்பேன், அது எங்கே சூளை பார்த்துருக்கேன். இப்போ பார்த்துருக்கியா? ஓங்கி அடித்தா 100 டன் வேட்டு அப்படிங்கிற மாதிரி. வெங்கட்ரா விஸ்வநாதா
எங்கிட்ட ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு.
நம்ம ரூம் அதே 108 108. சூப்பராக இன்னைக்கு ஃபுல்லாக அப்படியே என்ஜாய் பண்ண நாள். ஒரு பக்கம் போகல. காலைல டிஃபன் சாப்பிட்டோம், நல்லா நீச்சல் குளத்தை குளித்தோம், மதியம் லஞ்ச் சாப்பிட்டோம். ஃபுல் ரெஸ்ட் இன்னைக்கு. அப்படியே வெங்கட்ரா வரட்டும். அவ்வளோ கரெக்டாக கழுத்து வரைக்கும் இருக்குங்க. கழுத்து வரைக்கும் தனி உப்பு தண்ணி, கடல் தண்ணி, கடல் கிட்ட இருக்கிறனால தண்ணி உப்பு தண்ணி.
எங்கிட்ட வராரு.
ராணா ரா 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 சரசுக்கு ராரா. வெங்கட்ரா வசுறாரு. பராக் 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 வரல.
ப்ரூஃப்.
పర్లేదా?
రారా పెట్టారా? நீச்சல் ஃபஸ்ட்டா முள்ளி பட்டி స్నానం చేశారా?
స్విమ్మింగ్ పూల్ అన్నా?
స్విమ్మింగ్ పూల్
బాపట్ల రామాపురం బీచ్లో చేశానన్నా.
సరే, ఇప్పుడు మన ఫస్ట్ ఇది.
ఇది రెండోసారి. నేను రెండోసారి రామాపురంలో చేశానన్నా.
ఫస్ట్ చేశారా?
బాపట్ల ఇది రెండోసారి.
రెండోసారి.
బాగుంది, చాలా బాగుంది.
బాగుందా? చాలా బాగుంది.
గోవాలో ఫస్ట్ టైం.
గోవాలో ఫస్ట్
రామాపురం బాపట్లలో ఒకసారి చేశాను.
సరే,
ఇది గోవాలో ఫస్ట్ టైం.
మన గోవాదే ఫస్ట్, ఇప్పుడే మొత్తం ఫస్ట్ ఇదే. అదే.
ఓకే ఓకే చల్లగా ఉంది కదా.
ఓకే ఓకే. சரி, தண்ணி உப்பு தண்ணி தண்ணி உப்பு தண்ணியாக இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது, ப்ளூ கலர்
బాగుంది.
అంతే. ఓకేనా?
What is சொல்லுவாங்களா?
సరే
நான் நனைஞ்சிடாம வேலு
పర్లేదా?
ஒன்று ஒன்று.
వచ్చేదా?
இப்போ நம்ம போனால் தண்ணிக்குள்ள முங்கி போட்டு எடுப்போம். உள்ள முங்கி அப்படியே உள்ளே எடுப்போம்.
ஒன்றும் செய்யாதா?
ஒன்று ஒன்று ஒன்று. 1 2 3. எப்படி இருந்துச்சு வாட்டர் ப்ரூஃப்? வாட்டர் ப்ரூஃபில் என்ன ஒரு வாட்டி முங்கி ஒவ்வொருத்தர் போய் தனித்தனியாக பார்க்கலாம். 1 2 3. சூப்பர். சரி, ரொம்ப ஒரு ரொம்ப குளிக்க காமிச்சா நல்லா இருக்காது. நான் அப்படியே வீடியோ ஆஃப் பண்ணி வச்சுட்டு, ஆஃப் பண்ணி அங்கே வச்சுட்டு இன்னும் ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் குளிப்போம்.
ஆஃப்
அது ஃபுல்லாகவே வீடியோவில் காமிச்சா நல்லா இருக்காது. இன்னொரு முங்கு முங்கிக்கிட்டேன். முங்கிட்டு என் மூஞ்சி தண்ணிக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். 1 2 3. எப்படி இருந்தேண்ணே தண்ணிக்குள்ளே? ஓகே, சரி, போதும், ஆஃப் பண்ணிடுவோம்.
வேலு
ம்,
அது ரெண்டும் சேர்த்து ரூமில் வச்சுருங்க.
வேணாம் வேண்டாம். சரி, ஆஃப் பண்ணி வச்சுட்டு
அது ரீசார்ட்டு அதில் சொல்லலாம்.
ஒரு அரை மணி நேரம் குளிச்சுட்டு போகலாம். ரொம்ப ஓவர் குளிக்க காமிக்க முடியாது. ஓகேட்டா? பாய், குளிச்சுட்டு வரேன். இன்னும் ஒரு நல்லா குளிப்போம் ஒரு அரை மணி நேரம். படி ஏறுமா? அவ்வா அட்டை இல்லை வேண்டாம், அதில் வச்சிடும், அதில் வச்சிடும், அதில் வச்சிடும்.
வேற யாராவது கொடுங்க ரூமில் மொபைலு.
ஏ செல்லகுமார் பார்த்து போங்க. ஏ ரொம்ப உள்ள போங்க செல்லகுமாரே, பார்த்து என்ன உள்ள முங்கி போங்க.
முங்கியாவா?
ஆ, முங்கி போங்க.
இவருக்கு மட்டும்தான் நீச்சல் தெரியுமாண்ணே? நம்மளுக்கும் தெரியும், நம்மளும் குதிப்போம். ஏய், அவர் மட்டும் தான் தெரியுமா நீச்சல்? ஆ, அவர் மட்டும் தான் நீச்சல் தெரியுமா? சொல்ல போகிற மட்டும் தான். நாங்களும் குளிப்போம். உங்க வா.
அதே மாதிரி இருக்க முடியல, நீச்சல் அடிக்க முடியல, ரொம்ப இழைக்குது.
சூப்பராக குளித்து முடிச்சாச்சுங்க. அருமையாக குளிச்சாச்சு. குளிச்சுட்டு மத்தியானம் சாப்பாடும் சூப்பராக சாப்பிட்டாச்சு. ரூமுக்கே கொண்டு வந்துட்டாங்க. சிக்கன் கறி, வெஜிடபிள் கறி, ரைஸு, பாஸ்மதி ரைஸு. இதுதான் கிச்சனு. நம்ம டைனிங் டேபிள் இங்கே நிறையா இருக்குது. இதில் உட்காந்து சாப்பிடலாம், இல்லைன்னா ரூம்லனாலும் உட்காந்து சாப்பிட்லாம். நாங்கள் ரூமுக்கே கொண்டு வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ சாயந்தரம் 6 மணிக்கு மேலே நம்ம பாகா பீச்சுக்கு போக போகிறோம். நைட்டு பீச் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பாகா பீச் நைட்டு, அதாவது நைட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறாது. இதோடு சேர்ந்து வரும் அல்லது தனி வீடியோவாக போடுறேன், பார்ப்போம். பாகா பீச் ராத்திரி எப்படி இருக்குன்னு. எல்லா பகலில் பீச் எல்லாருக்கும் தெரியும். நைட்டு நம்ம பாகா பீச்சு கோவாவில் இருக்க நார்த்து கோவாவில் இருக்க பாகா பீச்சு நைட்டு எப்படி இருக்குன்னு ஏற்கனவே நேற்றே நைட்டு போய் நாங்கள் போய் பார்த்தோம். நேற்று நான் ஃபோனு எதுவுமே கொண்டு போகல. இன்றைக்கி நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். ஒருவேளை சின்ன வீடியோ, இந்த வீடியோ சின்ன வீடியோவாக இருந்தால் இதோட வரும். அப்படின்னா தனியாக அது ஒரு எபிசோடாக போடுறேன். தனியாக போட்டால் தான் நல்லாயிருக்குன்னு எனக்கு தோணுது. தனியாக போடுறேன். வேறு என்ன சொல்லுறதுக்கு? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு எதுவும் இருந்துச்சுன்னா, வேறு இதுக்கு மேலே எதுவும் இருந்துச்சுன்னா காமிக்கிறேன். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிடுவோம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.